ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஈந்தி நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சசசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் சிசேபரோகிணாம் நிதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலான்னா, அதாவது இந்த மண்ணச்சநல்லூர் அருகில் இருக்கக்கூடிய செவலூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பூமிநாதர் அப்படிங்க பூமிநாதர் தர்ம சம்பர்தினி அப்படிங்கிற அறம் வளர்த்த நாயகி அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் சென்ற பதிவில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோயிலில் வாஸ்து தோஷம் இருக்கிறவங்க போய் அந்த மண்ணை கொண்டுட்டு போய் பூஜித்து கொண்டு வந்து வச்சா அது வந்து எப்படி நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத பற்றி பேசினோம். அதுவே வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து யாருக்கு தனக்கு எந்த விதமான இடமும் இல்லை, இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த இதே கோயிலுக்கு போய் இது எப்படி பூஜித்தா அந்த இடம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த கோயிலினுடைய சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த கோயில் அப்படிங்கிறது வந்து முறைப்படி வாஸ்துப்படி அமைந்த ஒரு கோயில். இங்கே வந்து பூமிநாதரும் தர்ம சம்பர்தினி அப்படிங்கிற அறவளர் அறம் வளர்த்த நாயகியும் தான் கடவுள்களாக இருக்கிறாங்க. இந்த கோயில் ஒரு அரக்கன் வந்து இங்கே பாவ விமோசனம் பெற்று அவரே வந்து வாஸ்து புருஷனாக மாறின இடம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, ஒரு ஐதீகம் இருக்கிறது. அது அதனால் இந்த இடத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த ச கோயிலில் வந்து பங்குனி மாதத்தில் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய மூணு தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி சுவாமி மேலே படக்கூடிய இருபது நிமிஷம் படும் அப்படிங்கிறது அந்த கோயிலினுடைய சிறப்பு. இது வந்து வாஸ்துப்படி அமைந்த கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரி சூரிய ஒளி வந்து இறைவன் மேலே படுற மாதிரி அமைப்பில் கட்டப்பட்டிருக்கும். அதனால் இந்த அதனால் இந்த கோயிலுக்கு வந்து வாஸ்து கோயில் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. சரி, அதை பார்த்துட்டோம். நம்ம இப்போ இது எப்படி அந்த இதை பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து அன்றைக்கி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போய் போகும்போது வந்து என்னென்னா, ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், ரெண்டாவது வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு மாலை, இதையெல்லாம் வாங்கிட்டு அதோடு சேர்த்து ரெண்டு லிட்டர் நெய் இதை வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலை வந்து பதினாறு முறை வலம் வந்து இறைவன்கிட்ட தன்னுடைய வேண்டுதலை மனசுக்குள்ளே மனசார மனசுக்குள்ளே எனக்கு வந்து இந்த அதாவது இந்த வந்து நகரத்துலேயோ அல்லது கிராமத்துலேயோ எனக்கு இவ்வளோ இடம் வா வேணும் நான் வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு மனசாக தேவை எனக்கு, அதுக்கு நீ ஏற்பாடு பண்ணி கொடு, நான் வந்து உனக்கு பதினாறு முறை உன்னை சுற்றி வந்து இந்த நெய்யை வந்து உனக்கு தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட அது விண்ணப்பிச்சுக்கிட்டு அந்த நெய்யை வந்து அந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்துட்டு, இறைவனை வணங்கி தானமாக கொடுத்துட்டு அவங்க நம்முடைய கோரிக்கை அங்கே வச்சுட்டு வந்துட்டோம்னா அடுத்த மூணு மாதத்துலேருந்து ஐந்து மாதங்களுக்குள்ள உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம், இடம் வாங்கக்கூடிய பாக்கியம், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலினுடைய ஐதீகம். எனவே மக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த எல்லா கோயிலையும் நவகிரகங்கள் ஒவ்வொ அந்தந்த திசைகளை பார்த்த மாதிரி இருக்கும், அவங்கவுங்களுக்குரிய திசைகளை பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் எல்லா நவகிரகங்களும் சூரியனையே பார்க்கும். சூரியன் சனி பகவானை பார்ப்பார். இந்த மாதிரி அமைந்த ஒரே கோயில் வந்து இந்த பூமிநாதர் கோயில் தான். அதனால் வந்து தயவுசெய்து இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் இந்த இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் போய் உங்களுடைய குறைகளை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.